Coolie படம் படம் ரிலீஸ் ஆகி ஃபோர் டேஸ் ஆச்சு.
கேவலமான படம், சத்தியமா சாவ. இது வந்து நூறு பாஷா அப்படின்னாங்க. ரொம்ப ஏதோ சொல்றது.
லோகேஷ் ஏமாந்துட்டாரு.
லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இல்ல, வேட்டையன் மாதிரி இருந்துச்சு.
நான் ரஜினி ஃபேன், நானே சொல்றேன் நல்லா இல்லைன்னு.
லோகேஷ் கனகராஜ் கமல்ஹாசன் ஃபேன் படத்தை எடுத்து ப்ரூவ் பண்ணிட்டாரு.
இப்போ வரைக்குமே நெகட்டிவ் கமெண்ட் தான் அதிகமாக வருது. நம்ம போய் படத்தை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. கூலி படம் பார்த்தாச்சு. படத்தில் அப்படி என்ன குறை இருக்குன்னு இந்த ரிவ்யூவர்ஸு, இந்த யூடியூபர்ஸு, இந்த பப்ளிக்லாம் மிக்சடு ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. லோகேஷ் கனகராஜ் நமக்கு அஞ்சு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்துருக்காரு. இந்த படம் மேபி சில பேருக்கு கனெக்ட் ஆகலை, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்க. ஓகே, அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு புரியல, ஒருத்தவங்க உயரத்தில் இருக்கிறப்ப நம்ம கூட இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க ரெண்டு ஸ்டெப் தடுமாறுற மாதிரி இருந்தாலும் நம்ம கூட இருக்கணும், அதுதான் பெரிய விஷயம். சரி ஓகே, இதுவே நெக்ஸ்ட் வரப்போகிற கைதி டூ, விக்ரம் த்ரீ இந்த மூவியில் லோகேஷ் கனகராஜ் பிளாஸ்டர் ஹிட் கொடுத்துட்டாருன்னு வைங்க, அப்போ என்ன பேசுவீங்க நீங்களா? இந்த ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்க்காம இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் படத்தை பாருங்க. படம் உண்மையாகவே வேற லெவலில் இருக்குது. தலைவருக்காகவே போய் படத்தை பார்க்கலாம். படம் பார்த்தவங்க கமெண்ட்ல சொல்லுங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு. ஹானஸ்டாக ரிவ்யூ கொடுங்க. பாய்.